மறைந்த captain vijayakanth வந்து திமுகவுடைய தலைவர் கருணாநிதிக்கு துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு திமுகவுடைய அமைப்பு செயலாளர் RS Bharthi ஒரு சர்ச்சையான பேச்சை பேசியிருக்காருங்க. விஜயகாந்த் துரோகம் பண்ணுவாரா அப்படின்ட்டு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும். விஜயகாந்த் துரோகம் பண்ணிட்டாரா, இன்னைக்கு வந்து நாடே போட்டுருது, அவர் மாதிரி ஒரு நல்ல மனிதர் இல்லை விஜயகாந்த் மாதிரி அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து இன்னைக்கு வந்து அவரை வந்து பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து அவர் கடவுள் மாதிரி நினைச்சு இன்னைக்கு வணங்குபவர்கள் நிறைய இருக்காங்க. இந்த சமயத்துல RS Bharthi வந்து விஜயகாந்த் வந்து ஒரு துரோகம் பண்ணிட்டாரு அப்படிங்கிறார். துரோகம் பண்ணவர் வந்து துரோகியா மட்டும்தான் இருக்க முடியும். ஆக மொத்தம் விஜயகாந்தை வந்து அவர் துரோகி அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக அவர் துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்ல வர்றாரு. சரி, என்ன விஷயத்துக்கு துரோகம் பண்ணாரு அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். நீங்க இந்த வீடியோ வந்து முழுசா பாருங்க. முழுசா பார்த்ததான் RS Bharthi சொல்றது உண்மையா, உண்மையில வந்து விஜயகாந்த் வந்து துரோகம் பண்ணாரா, அவர் ஒரு துரோகியா அப்படிங்கிற விஷயம் இந்த முழு வீடியோ பார்த்ததா உங்களுக்கு வந்து தெரியும். அதனால இந்த வீடியோ வந்து முழுசா பாருங்க. இன்னைக்கு அந்த RS Bharthi Tirunelveli இருக்கு பாத்தீங்களா, திருநெல்வேலியில திமுகவுடைய ஒரு போராட்டம் நடந்துச்சு. என்ன நடந்துச்சுன்னா, மத்திய அரசு திமுக அரசு கேட்ட நிதிகளை எல்லாம் தரவே கிடையாது. அதனால வந்து அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து நாங்க அல்வா கொடுக்குறோம், மத்திய அரசு வந்து திமுக அரசுக்கு அல்வா கொடுத்துருச்சு அப்படிங்கிற விஷயத்த வந்து இவங்க மக்களுக்கு வந்து அல்வா கொடுத்து அந்த ஒரு வித்தியாசமான போராட்டம் பண்றோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டத்துக்கு வந்து RS Bharthi வந்து தலைமையில நடந்துச்சு. அங்க வந்து அவர் பேசும்போது இந்த கருத்தை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, 2016 தேர்தல் நடந்துச்சு. அந்த தேர்தலில் வந்து நடந்த சட்டசபை எலெக்ஷன்ல வந்து அன்னைக்கு வந்து கலைஞர் வந்து கூட்டணி வந்து அன்னைக்கு வந்து மூன்றாவது அணி அப்படின்னு ஒரு அணி இருந்துச்சு. பல பேர் வந்து மூன்றாவது அணிக்கு போயிட்டாங்க. அதனால வந்து அன்னைக்கு வந்து கூட்டணி இல்லாம இருந்தாருன்னு வச்சுங்க. அன்னைக்கு வந்து காங்கிரஸ் திமுக இதா இருக்கும்போது அன்னைக்கு வந்து எப்படியாச்சும் வந்து தேமுக வந்து விஜயகாந்த் வந்து தான் கட்சிக்குள்ள இழுத்துட்டு வரணும்னு சொல்லி ரொம்ப வந்து ஆவலோட இருந்தாரு கலைஞர். அதே மாதிரி வந்து அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடந்துச்சு. கூட்டணி பேச்சுவார்த்தை, உனக்கு இத்தனை தொகுதி இத்தனை தொகுதின்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடக்கும்போது அந்த தொகுதிகளை வந்து உடன்பாடு இல்லாமல் அப்படியே போய்கிட்டே இருந்துச்சு. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது அந்த சமயத்தில் வந்து என்ன சொல்றாருன்னா, கலைஞர் வந்து விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு கனி வந்து மரத்துல இருக்கு, அது எப்பயும் வந்து நழுவி என் மடியில வந்து விழும் அப்படின்னு சொல்லி நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த சமயத்துல இந்த விஷயத்த பேசினார். சரி, எல்லோரும் வந்து அன்னைக்கு திமுக கூட்டணியில கண்டிப்பா வந்து தேமுக சேரப்போகுது அப்படிங்கிற ஒரு எல்லாரும் ஆர்வத்துல இருக்கும்போது அன்னைக்கு வந்து திடீர்னு வந்து விஜயகாந்த் வந்து அன்னைக்கு மூன்றாவது அணி அப்படி சொல்லி அந்த அணியில போய் சேர்ந்துட்டாருங்க. அவர் சேரல, அந்த மூன்றாவது அணி அவரை வந்து இழுத்துட்டாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து ஆர்எஸ் பாரதிக்கு தெரியுமா அப்படிங்கிறது அவர் ஐயன்தான். ஏன்னா அன்னைக்கு விஜயகாந்த் வந்து நான் மூன்றாவது உங்க கூட்டணி வேணாம், நான் மூன்றாவது அணிக்கு போறேன்னு சொல்லி விஜயகாந்தா போகல. அதே இது வந்து மூன்றாவது அணியில இருந்த அந்த நபர்கள் அவரை வந்து கூட்டணிக்கு இழுத்தாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த கூட்டணிக்கு வந்தா நீங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர், யாரு விஜயகாந்த் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி அவரை வந்து அந்த இதுல கூப்பிடுறாங்க. சரி, கூப்பிட்டாங்க. கூப்பிட்ட உடனே அங்க போய் அவர் சேர்ந்துட்டாரு. சேர்ந்தா அந்த மூன்றாவது அணி, அதாவது இவர் ஆர்எஸ் பாரதி சொன்ன மாதிரி விஜயகாந்த் வந்து கலைஞருக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டாரு. அவர் நம்பிக்கை இருந்தாரு, எப்படியாச்சும் விஜயகாந்த் நம்ம கூட்டணிக்கு வந்துருவாரு, அதனால நம்பிக்கிட்டு இருக்கா. நம்பிக்கை இருக்கும்போது இவர் வந்து அந்த நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணிட்டு ஒரு துரோகியா வந்து மூன்றாவது அணிக்கு போயிட்டாரு அப்படின்னா, அந்த மூன்றாவது அணியில விஜயகாந்த் அழைத்து அவர் முதலமைச்சராக வேட்பாளராக அறிவிச்ச அந்த கட்சிகள் யாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியும்ல. அந்த வீடியோவை முதல்ல பார்த்துருவோம்.
ஏன்னா எல்லாருக்கும் நான் தலை குனிந்து.
Sir ready sir, camera பாருங்க.
இதுதாங்க அன்னைக்கு அந்த மூன்றாவது அணியில் இருந்த அந்த கட்சிகள். இன்னைக்கு அந்த கட்சிகள் இன்னைக்கு வந்து திமுக கூட்டணியில பல வருடங்களாக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கு. அவங்ககிட்ட இருந்த ஒரு ஒரு நண்பர்கள் போல இன்னைக்கு வந்து இருக்காங்க. ஆனா அன்னைக்கு வந்து விஜயகாந்த் வந்து துரோகம் பண்ணிட்டு போனாரு அப்படின்னு சொன்ன இவங்க அன்னைக்கு வந்து இந்த கட்சிகள் வந்து என்ன செஞ்சுக்கிட்டாங்க? அன்னைக்கு விஜயகாந்த் வந்து திமுக தலைவர்கள் சேர்ந்திருப்பாரு, சேர வேண்டியவரை அன்னைக்கு பல விஷயங்கள் பேசி விஜயகாந்த் தாம் பக்கம் இழுத்த அவர்கள் யாரு? இன்னைக்கு வந்து விஜயகாந்த் துரோகம் ஆயிட்டாரு, துரோகி ஆயிட்டாரு. ஆனா அந்த மூன்றாவது அணியில் இருந்தவர்கள் ஃபுல்லா வந்து இன்னைக்கு திமுக இருக்கிறதுனால அவர்கள் புனிதர்கள் ஆயிட்டாங்க போல இருக்கு அரசு பாரதிக்கு. இந்த விஷயம் வந்து பல சர்ச்சைகளோட போய்க்கிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர் அன்னைக்கு என்ன பேசினாரு தெரியுங்களா? திருநெல்வேலியில் என்ன பேசுறாருன்னா, விஜயகாந்த் வந்து அன்னைக்கு 2016 ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாரு கலைஞர் அந்த கூட்டணியில் இணைவாருண்டு. அன்னைக்கு வந்து துரோகம் பண்ணிட்டு கூட்டணி இணையாம போயிட்டாரு. அவர் மட்டும் விஜயகாந்த் துரோகம் பண்ணாமல் இருந்திருந்தா அன்னைக்கு வந்து முதலமைச்சராகவே வந்து கலைஞர் ஐயா இறந்துருப்பாரு அப்படிங்கிறாரு. இல்லை அவர் வந்து முதலமைச்சர் ஆயிட்டான்னு வச்சுங்க, முதலமைச்சர் ஆன உடனே அந்த சந்தோஷம், எந்த சந்தோஷம், நம்ம முதலமைச்சராக இருக்கோம், நம்ம முதலமைச்சராகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சந்தோஷத்துல பல நாள் வாழ்ந்திருப்பாராம். அவருக்கு வயசு வந்து கலைஞருக்கு வந்து என்னமோ 50 வயசு 40 வயசு அப்படிங்கிற மாதிரி. ஏற்கனவே அவர் இறக்கும்போதே வந்து 90, அவர் இறக்கும்போதே வந்து 90 வயசுக்கு அப்படி போயிட்டாரு. அவர் வந்து அந்த முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு பதவியில் இருக்கும்போது அவர் வந்து ஒரு அந்த ஆர்வத்தில் நாம இன்னும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இன்னும் உயிரோட இருந்திருப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்றாரு. அப்ப விஜயகாந்த் அந்த கூட்டணியில இருந்திருந்தா ஒண்ணு முதலமைச்சரா இருந்திருப்பாரு, இல்லாட்டி அந்த பதவியில இருக்கிறோம்னு ஒரு எண்ணத்திலே அவர் உயிர் வாழ்ந்திருப்பாரு. இந்த ரெண்டுமே இழந்தது காரணம் யாருன்னா விஜயகாந்த். அவர் செய்த துரோகம் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு ஆர்எஸ் பாரதி அந்த இடத்துல சொல்றாரு. அது மட்டும் சொல்லலைங்க, இன்னைக்கு கலைஞர் இருந்திருந்தா, முதலமைச்சர் இருந்திருந்தா ஜெயலலிதா அம்மையாரும் இறந்திருக்க மாட்டாங்களாம். ஜெயலலிதா அம்மையாரும் இறந்திருக்க மாட்டாங்க. அவங்களும் வந்து ஒரு எருக்கட்சியாவே எங்கே இருந்திருப்பாங்க. இருந்துட்டு அவங்களும் வந்து நேராக போய் அமெரிக்காவில் போய் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பாங்க. தன்னுடைய உடலை சரி பண்ணியிருப்பாங்க. சரி பண்ணதுனால அவங்களும் இறந்திருக்க வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அந்த ஆர்எஸ் பாரதி சொல்றாரு. சரி, இது மட்டும் சொல்றாரா பார்த்தோம்னாக்க, சரி இவங்களுடைய இறப்பு மட்டும் இல்லை, இன்னைக்கு அதுல இருந்து வந்து கூட்டணி துரோகம் பண்ணார் பார்த்தீங்களா, அதுல இருந்து வந்து அவருக்கு உடம்பு முடியாம போச்சு. விஜயகாந்துக்கு உடம்பு முடியாம ஒரு நடமாட்டமே இல்லாம ஆயிட்டாரு. அது அப்படியே வந்து அவருடைய இறப்பு நடந்துருச்சு. இந்த அன்னைக்கு மட்டும் விஜயகாந்த் வந்து அங்க கூட்டணி வச்சிருந்தா கலைஞர் இறந்திருக்க மாட்டாரு, ஜெயலலிதா இறந்திருக்க மாட்டாங்க, விஜயகாந்த் இறந்திருக்க மாட்டாரு. ஏன்னா அவர் செஞ்ச துரோகம் தான் அப்படின்ட்டு ஒரு சர்ச்சையான பேச்சை பேசியிருக்காரு. இறந்த மனுஷங்களை வந்து அவதூறு பேச்சு பேசுறது ரொம்ப தவறு. அதனாலதான் இன்னைக்கெல்லாம் பல பேர் வந்து இறந்தவங்களை வந்து அதிகமாக வந்து ஒரு தவறுதலாக வந்து எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் வந்து அவர் இறந்து மக்களே கொண்டாடிக்கிற இந்த சமயத்தில் வந்து அவர் ஒரு துரோகம் பண்ணிட்டாரு, திமுகவுக்கு கலைஞருக்கு துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்ட்டு இது ஒரு சர்ச்சையான பேசியிருக்காரு. அப்புறம் துரோகம் பண்ணவர் கூட்டத்தில் இருந்த அந்த மூன்றாவது அணியில் இருந்த பல கட்சிகள் இன்னைக்கு திமுகவுல உட்கார்ந்துக்கிட்டு சீட்டு வாங்கி ஒரு எம்பியா இருக்காங்க. தொடர்ந்து திமுக கூட்டணியிலே இருந்துட்டு வராங்க. அப்ப நீங்க அன்னைக்கு துரோகம் பண்ணவங்களோட இருந்தவங்கள தான் இன்னைக்கு கூட்டு வந்து நீங்க வச்சிருக்கீங்களா? அப்ப விஜயகாந்த் வந்து அன்னைக்கு அந்த கட்சியில இழுத்து அன்னைக்கு வந்து உட்கார வச்சவங்களை இன்னைக்கு அவங்க வந்து துரோகி கிடையாதா, துரோகம் செய்யலையா அப்படிங்கிற ஒரு பல சந்தேகங்கள் இருக்கு. அது முன்னோன்னு சொல்றாருங்க அவரு ஆர்எஸ் பாரதி. அன்னைக்கு விஜயகாந்த் வந்து காலையில ஒரு 6 மணி 7 மணி வாக்குல வந்து இறந்த செய்தி வந்து வருது. அவர் இறந்த செய்தி வந்த உடனே வந்து பிரேமலதா அவங்க கேட்கல, மற்ற கட்சிக்காரங்க கேட்கல, யாருமே கேட்கல. உடனே 7:30க்கு வந்து முதல்வர் ஸ்டாலின் ஐயா என்ன பண்ணாருன்னா, விஜயகாந்த் உடல் வந்து அரசு மரியாதையுடன் அடக்கம் செய்யப்படும் சொல்லி அறிவிச்சாரு. ஏன்னா அதுடைய வலி வந்து ஸ்டாலினுக்கு தெரியும். ஏன்னா அன்னைக்கு வந்து கடற்கரை ஓரத்துல அண்ணா சமாதி பக்கத்திலே வந்து கலைஞரை வந்து அடக்கம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி பல பிரச்சனைகள் எல்லாம் வந்து கோர்ட்டில் போய் அந்த வழக்கு நடக்க நடக்க வச்சு அதை வந்து மறுபடியும் அடக்கம் செய்யணும்னு சொல்லி கொண்டு வந்ததே நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த குற்றச்சாட்டை வைக்கிறார். அதனால வந்து அதோடைய வழி தெரியும். அந்த வழி தெரிஞ்சதுனால தான் அன்னைக்கு வந்து அரசு மரியாதையுடன் விஜயகாந்த் உடல் அடக்கம் செய்யணும்னு சொல்லி ஸ்டாலின் சொன்னாரு அப்படிங்கிற விளக்கத்தையும் சொல்றாரு. அவ்வளவு சொல்ற நீங்க கடைசி வந்து ஒரு வார்த்தையில துரோகம் செஞ்சாரு துரோகி அப்படின்னு சொல்லிட்டீங்களே, அன்னைக்கு மூன்றாவது அணியில இருந்த அந்த அரசியல் கட்சிகள் யாருன்னு தெரியும். நான் சொல்றதை விட நீங்க அந்த வீடியோல பார்த்துருப்பீங்க. அவங்க ஃபுல்லா இன்னைக்கு உங்க கட்சியில இருக்காங்க. உங்க கட்சியில உட்காந்து இந்த கடந்த பல தேர்தல்களை சந்திச்சுட்டு இருக்காங்க. இந்த 2024 தேர்தலுக்கு உங்களோட உட்காந்து ஒரு சீட்டு பேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களாம் வந்து புனிதர்களா ஆகிட்டாங்க. கடைசி வரைக்கும் உங்களை விட சேராம தனியா இருந்த விஜயகாந்த் துரோகி ஆகிட்டாரா அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இங்க வந்து எல்லா மனதையும் உறுத்திக்கு இருக்கு. இதே சமயத்தில் வந்து ஒரு 1999 சமயங்களில் வந்து காங்கிரஸ் கூட்டணியில திமுக இருந்துச்சு. அப்ப அதிமுக வந்து பாஜக கூட்டணியில இருந்து அன்னைக்கு வந்து பாஜக ஆட்சியில் அமையுது. அன்னைக்கு பல காரணங்களால ஜெயலலிதா வந்து வாபஸ் வாங்கினதுனால அன்னைக்கு வந்து பாஜகவுடைய அரசு கவிழ்ந்துருச்சு. அதுக்கு அடுத்து கூட்டணி மாறும்போது பாஜக கூட்டணியில திமுக போகுது, காங்கிரஸ் கூட்டணியில அதிமுக போகுது. அதுக்கு முன்னாடி எலெக்ஷன்ல வந்து காங்கிரஸோட இருந்தீங்க, அதுக்கப்புறம் பிஜேபியோட மாறிட்டீங்க. அப்ப நீங்க வந்து அது துரோகம் பண்ணலையா? ஏன்னா கூட்டணி அப்படிங்கிறது யார்கிட்டையும் போகலாம், இங்க வந்து துரோகம் கிடையாது. அரசியலில் வந்து கூட்டணி எந்த சமயத்தில் எந்த கூட்டணி மாறும் அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும், அரசியல்வாதி எல்லாத்துக்கும் தெரியும். இன்னைக்கு வரைக்கும் வந்து இந்த கூட்டணியில இருப்பாங்க, திடீர்னு வந்து அவங்க கூட்டணி மாறுவாங்க. ஏன்னா அவங்களுடைய தேவைகள் அங்கே குறைவாக கொடுப்பாங்க. ஏன்னா சீட்டு கேட்பாங்க, எனக்கு 5 சீட்டு கொடு, 4 சீட்டு கொடு அப்படின்வாங்க. இன்னைக்கு வந்து Thirumavalavan வந்து உங்களோட கேட்குற சீட்டு கொடுத்தா அங்கே இருப்பார், இதே கேட்குற சீட்டு கொடுக்காட்டி மாறிடுவார். ஆனால் அதுக்காக அவர் துரோகி ஆகிட முடியுமா? அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து விஜயகாந்த் அன்னைக்கு கூட்டணிக்குள்ளே அவர் வரவே கிடையாது. இது வரைக்கும் திமுக கூட்டணியில அவருக்கு இருக்கவே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு விஜயகாந்தை வந்து இன்னைக்கு துரோகி அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இது நான் மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற மக்கள் யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இது ஏன் இந்த சமயத்தில் சொல்றாரு அப்படிங்கிறது ஒரு சின்ன சந்தேகம் தான் இருக்கு. ஏன்னா இப்போ விஜயகாந்த் இறந்து அவருடைய அனுதாபங்கள் நிறையா இருக்கு. இங்கே தமிழகத்தில் வந்து விஜயகாந்த் அப்படின்னா அவருடைய அனுதாபங்கள் இருக்கிறதுனால நாளைக்கு திமுகவே வந்து பிரேமலதாவே வந்து ஒரு பிரச்சாரத்துக்கு போனாங்கன்னா இது மக்கள் வந்து ஏதோ பார்த்து ஐயோன்னு சொல்லி பரிதாபப்பட்டு வாக்குகள் சில போயிருமோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடோட இன்னைக்கு விஜயகாந்த் வந்து துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு துரோகி முத்திரை குத்துறதுக்கு பார்க்கறாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கு. உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு சொல்லி நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க.